வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 102வது அதிகாரத்தை முடிக்க போறோம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலா எவர். இன்னொரு தடவை, நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலா எவர். இதோட பொருள் என்னன்னா, மேன்மை மிக்க சான்றோர்கள் தங்களுக்கு காவலா இந்த அகன்ற உலகத்தை வச்சுக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்களாம். ஏன்னா தனக்கு காவலா தான் செய்யக்கூடிய செயல்களுக்கு காவலா தன்னோட நாணம் அப்படிங்கிற பண்பை வச்சுப்பாங்க, வேலியா அதை போட்டு காவலாக்கிப்பாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். இன்னொரு தடவை, நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். இதோட பொருள் என்னன்னா, இந்த மாதிரி யார் ஒருத்தர் நாணத்தை வேலியாக தன்னோட செயல்களுக்கு காவலாக வச்சுக்கிறாங்களோ, அதை மேற்கொண்டு அவங்களோட வாழ்க்கை நிலையை கொண்டு போகிறாங்களோ, அவங்களுக்கு அவங்க உயிரை விட மேலாக அந்த நாணத்தை வச்சுப்பாங்களாம். ஆனால் அவங்க சான்றோர்கள், அதனால் அந்த நாணம் அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு தன்னோட உயிரையே விடக்கூட அவங்க யோசிக்க மாட்டாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், பிறர் நாண தக்கத்து நான் நாணான் ஆயின் அறம் நாண தக்கத்து உடைத்து. இன்னொரு தடவை, பிறர் நாண தக்கது நான் நாணான் ஆயின் அறம் நாண தக்கது உடைத்து. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தன் மற்றவங்க வெட்கப்படும்படியான பழிச்செயலை யோசிக்கவே யோசிக்காம செய்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட அந்த நாணம் அப்படின்ற பண்பு, அதாவது வெட்கம் அப்படின்ற பண்பு அவன்கிட்ட இருக்கிறதுக்கு அது வெட்கப்பட்டு அந்த அறம் அவன்கிட்ட இல்லையே, ஒரு தர்ம சிந்தனையே அவன்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த நாணமே அவனை விட்டு விலகி போயிடும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நான் இன்மை நின்ற கடை. இன்னொரு தடவை, குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நான் இன்மை நின்ற கடை. இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதன்கிட்ட ஒழுக்கம் இல்லை, அந்த ஒழுக்கத்தை அவன் தவறிட்டான் அப்படின்னா அந்த தவறு அவனோட குலத்தோட பெருமையை மட்டும்தான் அழிச்சிடும். குலத்தோட பெருமை மொத்தமாக அழிஞ்சு போயிடும். ஆனால் ஒருத்தன்கிட்ட நாணம் இல்லை, அவன் செய்யக்கூடிய செயல்களுக்கு அவன் வெட்கப்படாமல் இருக்கான் அப்படின்னா அது அவனோட எல்லா நலன்களையுமே அழிச்சிடும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், நான் அகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. இன்னொரு தடவை, நான் அகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. இதோட பொருள் என்னன்னா, நம்ம பொம்மலாட்டத்துலலாம் பார்ப்போம்ல, பொம்மைங்களை கயிற்றுல கட்டி இப்படி அப்படியும் இழுப்பாங்களே, அந்த மாதிரி தான் ஒருவன் மனசில் எந்த ஒரு செயல்களுக்கும் நாணமே இல்லாமல் இருக்கிறது, இந்த செயல்களை வெட்கப்படாமல் செய்யறது அவனோட தன்மை இந்த உலகத்தில் அந்த பொம்மைகள் மாதிரி தான். மரத்தால் செய்யப்பட்ட பொம்மைகளை எப்படி கயிறு வச்சு உயிருள்ள பாவை மாதிரி இயக்குறாங்களோ அந்த மாதிரி தான் மனத்தால் இவனோட நாணம் இல்லாத தன்மையினால் உலகத்தில் இவன் அந்த பாவை போல் ஆட்டு வைக்கப்படுவான் அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. அதாவது இவனை மனிதனாக யாரும் கருத மாட்டாங்க, ஒரு சான்றோன் தன்மை இல்லாத ஒரு மர பொம்மை மாற்றி அப்படின்னு யோசிப்பாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடியுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.